நான் விஓ ஆகிட்டேன்னா என் ஊருக்காக நிறைய செய்வேன், கண்டிப்பாக செய்வேன். ஆயுசுல இருந்தால் தான் நான் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் அப்பாவும் அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் ஃபஸ்ட்டு அவரும் வாழைக்காய் சமந்து தான் இதேமாரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க. அதேமாரி நானும் நல்லா வாழைக்காய் சமந்து வீட்டையும் பார்க்க மேய்க்கல, ஊரையும் பார்க்க மேய்க்கல, ஒரு ஆஃபீஸாக போகணும்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்க்கும்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் புளியங்குளம் அப்படின்ற ஒரு ஊரை தேடி வந்திருக்கோம். இந்த ஊருக்கு வந்த ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நீயா நானா ஷோ அப்படின்றது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ஒரு சின்ன பையன் பேசுனது தான் இன்னைக்கு நம்ம இங்கே வந்து இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். ஒரு தினசரி கூலிக்காக வேலை பார்த்துட்டு வாழைத்தாறு சுமந்துட்டு எனக்கு ஒரு விஏஓ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவோடு இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு நம்ம வரண்டா ரேஸால் என்ன பண்ண சப்போர்ட் அப்படி பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் அப்படி பண்ணுறதுக்காக அவனை தேடி அவன் ஊருக்கு அவன் வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். உண்மையிலே முதல்ல அந்த வந்து பையனை வந்து நமக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கண்ணே.
ஒரு 2 நாள் வந்து நான் தூங்காததுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் பேசின விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கு.
ஆமாம்.
அதுக்கு எங்களால் என்ன முடியுதோ ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து எனக்கு உண்மையில ஒரு டைட்டாக ஒரு கட்டி பிடிக்கணும் போல தோணுது. ஆக்சுவலாக கட்டி பிடிச்சிக்கிட்டுமா?
ஆ பிடிச்சிக்கோங்கண்ணா.
ஓகே. என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்ன ஒரு கனவுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் டெய்லி உங்களோட அன்றாட வேலைக்கும் வந்து வேலை பார்த்துட்டு அது போக இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணுன்ற கனவோட இருக்குல்ல, இதை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
ஆமாம்.
நம்ம பேசுவோமா?
ஆ பேசுகிறேண்ணா. உள்ளே போகலாமாண்ணா?
இல்லை வேணாம், இருக்கட்டும். இங்கே நல்லா காத்தோட்டமாக தானே இருக்குது, உட்காருவோம் நம்ம இங்கே.
சரிண்ணா.
உன்னோட பேர் என்ன, என்ன படிக்கிற அப்படின்றத ஃபஸ்ட் சொல்லிடு.
என் பேர் முத்துண்ணே.
ம்
நான் டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கேன். டேடி ட்ரிபிள் இ படிச்சுட்டு இருக்கேன். இந்த சேரியில் உள்ள சென்ட் சேவியர்ஸ் பாலிடெக்னிக்கில் படிச்சுட்டு இருக்கேண்ணே.
சரி. வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க நீங்கள்?
வீட்டில் நான், அக்கா, அம்மா, நான் 3 பேர் தானே.
சரி, அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா அந்த வாழைக்காய் சுமக்க போகும், அதுக்கடுத்து நடுவு போகும், பழம் பறிக்க தான் போகணும்.
தலைமுறைக்கெல்லாம் போவோம். அக்கா என்ன பண்ணுறாங்க?
ஆமாண்ணா. அக்கா வாழைக்காய் சுமக்க, நடுவே பழம் பறிக்கிறதுக்கு.
இப்போ நீங்களும் வாழைக்காய் சுமக்க போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல, எவ்வளோ நாளாக நீங்கள் வாழைக்காலாம் சுமக்க போகிறீங்க?
ஆமாண்ணா. நான் ஆலாப்புளியும் சமக்கிறேன்.
ஆறாப்புலேருந்து சுமக்கீங்களா? அதான் ஆறாப்புலேருந்து இப்போ வரைக்கும் சுமந்துட்டு இருந்தீங்க.
ஆமாண்ணா. ஆமாம்.
ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமானன்னா, நம்ம ஊருக்குள்ளே வந்தோம். ஆக்சுவலாக நம்ம புளியமங்கலம் ஊருக்குள்ளே வந்தோம்.
ஆ
ஊருக்குள்ளேருந்து இங்கே வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆச்சு.
ஆமாம்.
இப்போ வந்து பஸ்ஸெல்லாம் உள்ளே வருமா? நீங்கள் படிக்கிறதுக்கெலாம் என்ன எப்படி போவீங்க?
இல்லை, ஃபஸ்ட் நான் பஸ் ஸ்டாண்டை வெளியே தானே போகணும், நடந்து தான் போகணும். இங்கே அந்த 2 கிலோமீட்டர்.
மெயின் ரோடு இருக்குது, அங்கே போகணுமா?
ஆமாம். ஆமாண்ணா.
நீங்கள் அங்கேருந்து நடந்து போகணும்.
ஆமாண்ணா.
சரி, ரொம்ப வெயிலாலாம் இருக்கும், இவ்வளோ தூரமாக இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா?
ஆ கஷ்டமாக தானே இருக்கும், படிக்கணும்ல, அதுக்காண்டி மெனக்கெட்டு போகணும் செய்யணும்.
உண்மையில இந்த ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப முக்கியமாக எனக்கே இது வந்து ஒரு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் அப்படின்றது இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இப்படி வந்து நம்ம இப்படி படிச்சு இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் யோசிக்கிறீங்களா, அதுவே பெரிய விஷயம்.
ஆமாண்ணா.
அப்பாவுக்கு என்னப்பாச்சு?
அப்பாவுக்கு ஊனமுற்றதுண்ணா. அது சின்ன வயசுல ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி நடந்துச்சுண்ணா பஸ்லேருந்து.
அப்போத்துலேருந்து கை கால் இந்த இடத்துல பிளேட்டு, விரல் கால் விரல்லாம் போயிட்டுண்ணா. கை கால் நடக்க முடியாமல் வீட்டில் படுத்தானே கிடக்கும். அது செலவு பண்ண முடியாமல் அப்பா இறந்துட்டாங்கண்ணா.
காசு இது இல்லாமல் ஃபண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து இறந்துட்டீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப மிஸ் பண்ணுறேண்ணா.
அப்பாவை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா எப்படி? எந்த மாதிரி இடத்துல அப்பாவை யோசிப்பீங்க? இந்த இடத்துல நமக்கு நம்ம அப்பா இல்லையே அந்த இடத்துல. இப்போ நீங்கள் நீயா நானா வந்து இப்போ பேசியிருந்தீங்களே, இப்போ உங்கள் அப்பாவே இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் விட்டுருவாங்க.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல உங்கள் அப்பாவை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க?
எங்கள் அப்பா இப்போ இங்கே டிவியில் வந்திருக்கேன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாண்ணா. ஆனால் எங்கள் அப்பா தான் இல்லை கூட. எல்லா அப்பாவும் அம்மா இப்போ காலேஜே விடுவாங்க. அப்பா நினைப்பேன் நான், எனக்கு அப்பா இல்லாமல் போயிட்டு வீட்டில் கூட தனியாக தான் கிடப்பேன் பார்த்தாலும்.
சரி
அப்பா இருந்தால் ஜாலியாக விளாண்டுக்கின்னு கிடப்போம். இப்போ அப்பா இல்லைன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஃபேமிலியே ஒன்றும் சொல்ல முடியலண்ணா.
சரி, ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு வந்து ஒரு அப்பா இல்லைனாலும் ஒரு அண்ணனா இருந்து என்னால் முடிஞ்ச அளவு உதவி, என்னோட இன்ஸ்டியூட்டால முடிஞ்ச உதவி வந்து நம்ம வந்து பண்ணுவோம். சரி, இப்போ வந்து இந்த வாழைக்காய் சுமக்கெல்லாம் போறீங்கல்ல, இப்போ வந்து நம்ம வந்து படம் பார்த்தோம் ஆக்சுவலாக.
ஆமாண்ணா.
இப்போ ஆக்சுவலாக அந்த வாழை அப்படின்ற ஒரு படம் தான் எங்களையுமே இங்கே கூப்பிட்டு வந்துச்சு. இப்போ அந்த வாழைன்ற படம் வரல அப்படின்னா இப்போ வந்து உங்களை பற்றியும் தெரிஞ்சிருக்காது, நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க, நாங்களும் வந்திருக்க மாட்டோம். அந்த வாழை படத்துக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி சம்மந்தம்லாம் இருக்கு?
ஆமாண்ணா. அது எல்லாமே சம்மந்தம் இருக்குண்ணா. என்ன சம்மந்தம் இல்லை. நான் சின்ன வயசுல போன மாதிரி தான் அந்த அவனும் போயிருக்கான் படத்தில் காட்டியிருக்காங்க.
சரி,
நான் சின்ன ஸ்கூலுக்கு போயிட்டு சனி ஞாயிறு லீவில் வாழைக்காய் போயிருக்கேண்ணா. நாங்கள் அம்மா அப்பா எல்லாம் மொத்தமாக தான் போயிருக்கேண்ணா.
இப்போ வாழை படம் எடுத்த மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இந்த ஊர்க்காரன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆமாண்ணா.
அவருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுண்ணா தெரியுண்ணா.
என்ன தெரியும்பா?
எங்கள் ஊரை அவர் பெருமையாக காட்டினாங்க. உலகத்து எங்கள் புளியங்குளம் ஊர்னா மைசூர் ராஜாப்பா அந்த நல்ல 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 படம் டேரக்டர் பண்ணியிருக்காங்க. வெளியே நல்லா ஊர்லாம் ஃபேமஸ் ஆகிருக்குண்ணா.
நீங்க அவரை எப்போ முதல்ல பார்த்தீங்க?
அவன் நான் பதினெண் பெருமாள் சூட்டில் பார்த்தேண்ணா ஃபஸ்ட்டில்.
ம்,
அதுக்கடுத்து இப்போ பைசன் படத்தில் நடிச்சிருக்கேண்ணா.
நடிச்சிருக்கீங்களா? என்ன மாதிரி கேரக்டர்ல நடிச்சிருக்கீங்க நீங்க?
கபடி விளையாட மாதிரி நடிச்சிருக்கேண்ணா.
கபடி பிளேயரா? இப்போ நீங்க கபடி பிளேயர் வேற, இப்போ விஓ ஆஃபீஸர், ஒரு கபடி ஆடக்கூடிய ஒரு விஓ ஆஃபீஸர் அப்படின்றது தான் நாங்கள் பார்க்க போறோம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி, இப்போ இந்த ஊர் பார்க்கும்போது ஆக்சுவலாக எனக்கு வந்து பெரிய ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்றது இல்லை. ரெண்டாவது இப்போ வீடுகளுமே, இப்போ உங்க வீடுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடுகளாக தான் இருக்கு ஆக்சுவலாக.
ஆமாம்.
இந்த வெள்ளம் வந்த நேரத்தில் நிறைய சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டமா இருந்துச்சு. நீங்க எப்படி என்ன பண்ணீங்க இந்த இடத்துல? தூங்குறதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
இல்லை, சாப்பாடு ஒரு நாள் சாப்பாடு தானே. ஒரு நாள் சாப்பிட்டு வெள்ளம் லைட்டாக பாதிப்பு இருந்துச்சுன்னா எங்கள் தெற்கு தெற்கு தெரு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி தானே தூங்கணும் வீட்டிலலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி தூங்குனீங்க.
ஆமாம்.
இப்போ இதை தாண்டி நம்ம பார்க்கும்போது நீங்க இப்போ வந்து காலேஜில் ட்ரிபிள் இ படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாண்ணா.
படிச்சுட்டு இருக்கும்போது இப்போ நீங்க 6ஆம் கிளாஸ்ல இருந்தே வந்து வாழை சுமக்க பொண்ணுன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இந்த வாழை சுமக்கிறது வந்து இப்போ வந்து படத்துல காட்டும் போதே அது வந்து படம் பார்க்குற எங்களுக்கே வந்து வலிச்சது ஆக்சுவலா.
ஆமாண்ணா.
நீங்க வந்து சுமக்க போறீங்க, அது 6ஆம் கிளாஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் சுமந்துட்டு இருக்கேன்றீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளவு அதுக்கு சம்பளம் தருவாங்கப்பா?
நான் ஆறாப்பில் படிக்கும்போது 5 ரூபா கொடுத்தாங்கண்ணா. இப்போ காலேஜ் படிச்சிருக்கேன், இப்போ 13 ரூபா கொடுக்காங்கண்ணா.
13 ரூபா கொடுக்குறாங்க.
ஆமாண்ணா.
இந்த வாழை சுமந்துட்டு வந்தா இப்போ நீங்க வந்து ஒரு நாளைக்கு வாழை சுமந்துட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி வலி உங்களுக்கு இருக்கும்?
ஆ. இந்த இடத்துல பெயின் வலிக்கும்ண்ணா. இப்போ திருப்புனா கழுத்து ரொம்ப வலிக்கும்ண்ணா. வேறு இந்த கை ரொம்ப நேரம் தூக்கிட்டே பண்ணுறோமா அந்த கை ஷோல்டரெல்லாம் வலிக்கும்ண்ணா. கால் வலிக்கணும் மிக்கலா. ஏன்னா சவுதி பார்த்தீங்களா எல்லா காலையும் ஊன முடியாது. இந்த பெருவிரல் மட்டும் ஊனி நடக்கும்போது இந்த காப்ஸ்.
பெருவிரல் மட்டும் தான் ஊனி வர முடியும்.
ஆமாம். ஆ
சரி, இப்போ இந்த வாழை சுமந்தீங்கல்ல, அந்த இடத்துல போயிட்டு நம்ம அதை பார்ப்போமா?
ஆமாண்ணா.
நம்ம ஒரு வாட்டி போமா நம்ம?
ஆ பார்க்கலாண்ணா பார்க்கலாண்ணா. ஆ போகலாண்ணா.
சரி வாங்க.
வாழைத்தடை தார்லாம் தட்டும், காம்பெலாம் தட்டும். நடக்கும்போது காணுக்கனா தாண்டி தான் நடக்க முடியும்ண்ணா. வலி ரொம்ப கால்லாம் நடக்க முடியாதுண்ணா. முள் குத்துனா ஒன்றும் செய்ய முடியாதுண்ணா. ரொம்ப இந்த கழுத்துலாம் திருப்ப முடியாதுண்ணா. தார்லாம் கீழே விழுந்தா இந்த காம்பு தட்டி கீழே விழுந்து குறுக்கெல்லாம் விழுந்துருக்கேண்ணா நிறையாட்ட. அம்மா தான் தடையெல்லாம் விட்ருக்காங்கண்ணா நிறையாட்ட. காலில் ரொம்ப வலிக்கும்ண்ணா, நடக்கலாம் முடியாதுண்ணா. ஏன்னா பெருவில் ஊனிட்டு நடக்க முடியும். சவுதி முக்கியமாக கிடக்கணும் வயக்காட்டில். அதில் வலிக்கிட்டே தான் வழுக்கும், ரொம்ப வழுக்கணும். அதில் பெருவில் ஊனிட்டு தான் நடக்க முடியும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டானா நமக்கு வீட்டு சூழ்நிலைக்காண்டி தானே வாழைக்காய் சமைக்கேன். இது வாழைக்காய் சமைச்சிட்டு அப்படியே இந்த காசை எடுத்து அப்படியே நான் காலேஜ் யூஸ் பண்ணிக்கிடுவேண்ணா. நோட் புக்ஸ் வாங்கிக்கிடுவேண்ணா. அதுக்காண்டி மட்டும் தான் நான் வாழைக்காய் சமைச்சிட்டு இருக்கேன். என் அம்மா மட்டும் தான் படிக்க வச்சுட்டு இருக்காங்கண்ணே. அக்கா படிக்க வைக்க முடியல. என் அம்மாக்காண்டி நான் நல்லா கொஞ்சம் படிக்கணும். நான் குடும்பத்துக்காக நான் படித்து குடும்பம் கொஞ்சம் கொஞ்சம் டவுனாக தான் கிடக்கு, கொஞ்சம் பெருசாக கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேண்ணா. எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆயிட்டுண்ணா. ஒரு வருஷம் ஆயிட்டு அந்த பென்ஷன் சம்பளம் 5000 கொடுப்பாங்கண்ணா. அந்த சம்பளத்துக்காக தான் நான் அதுக்கு போனேண்ணா. நான் எங்கள் அம்மா அப்பா எல்லாம் எங்கள் அக்கா மூணு பேரும் போனேண்ணா. போய் அது ஒரு கையெழுத்து போட்டு போடுவாங்கண்ணா அவங்க. அந்த கையெழுத்து போடாமல் போடாமல் ஒரு வாரம் அழைச்சாங்கண்ணா என்னைய. நான் ஒரு வாரம் சோம்பல்படாமல் நடந்து தான் போனேன். வண்டி வீட்டில் ஒன்றுமே கிடையாது. அக்கா அம்மா நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லி நான் தான் போனேன். இன்னும் அந்த சம்பளம் இன்னும் 5000 ஏறலைண்ணா எங்கள் அம்மா அக்கௌண்ட்டுக்கு. அந்த சம்பளம் ஏறினா கொஞ்சமாட்டும் வீட்டு சூழ்நிலையை பார்ப்போம். அந்த சம்பளம் இன்னும் ஏறாமல் இருக்குது. அந்த விவோ அவங்க அந்த கையெழுத்து பண்ணி போட மாட்டேங்காங்கண்ணா. அப்பா இறந்தும் அப்பா இருந்தும் ஊனமுற்றது தானே. அப்பாலாம் வீட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. நான் அக்கா அம்மா 3 பேர் தான் காலேஜ் போயிட்டு வந்து காலேஜ் சனி ஞாயிறு லீவில் வாழைக்காய் சமைக்க போயிடுவோம். அக்கா 3 பேருக்கு வாழைக்காய் சமைக்க போயிடுவோண்ணா. அவ்வளோதான். அதுக்குன்னு அந்த விவோ வந்து என்ன சொல்ல, எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆயிட்டுண்ணா. இன்னும் அந்த சம்பளம் 5000 ரூபா அந்த பென்ஷன் இன்னும் எங்கள் அனுப்பிவிடலண்ணா. அதுக்காண்டி நான் விவோ ஆகணும். நான் ஆயிட்டுனா மற்றவங்க இதேமாதிரி அலைய வைக்க மாட்டேண்ணா. அதுக்கு தான் நான் விவோ ஆகணும்னு ஆசை இருக்குண்ணா. நான் விவோ ஆயிட்டுனா என் ஊருக்காக நிறைய செய்வேண்ணா, கண்டிப்பாக செய்வேண்ணா. வயசுல இருந்தால் தான் நான் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவங்க தான் என்னைய வந்து நீ ஷோ கூப்பிட்டு அவங்க எல்லா செலவுமே அவங்க செலவு தானே. அவங்களும் எங்கள் அப்பாவும் அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுண்ணா. ஃபஸ்ட்டு அவரும் வாழைக்காய் சமந்து தான் இதேமாரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க. அதேமாரி நானும் நல்லா வாழைக்காய் சமந்து வீட்டையும் பார்க்க மேய்க்கல, ஊரையும் பார்க்க மேய்க்கல, ஒரு ஆஃபீஸாக போகணும். அப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸை பார்த்து என் ஊருக்காக நான் நிற்பேன் நான் கடைசி வரைக்குமே. என் அம்மா அப்பா தான், என் அக்காவும் எங்கள் அம்மா தான் சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்கண்ணா. அதனால என் அம்மாட்ட மொதல் வார்த்தை சொல்லுவேன், நீ வேலைக்கு போகாதம்மா, என் அக்காவும் நீ வேலைக்கு போகாதக்கா, நானே நீ ஃபேமிலி பார்த்துக்கிறேன் உங்களுக்காக, நீ கஷ்டப்பட்டுலாம் போதுங்கக்கா, இனிமேல் நான் உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு இருக்கேங்க உங்களுக்காக, எப்பவும் உங்களை கைவிட மாட்டேம்மா.
உங்களுக்காக எல்லாமே சேலஞ்ச் செய்வோம்மா. நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகாதீங்கம்மா. நீங்களும் நாலு பேர் இருக்குமே, நீங்களும் கெத்தாக இருங்கம்மா. அதுதாம்மா ஆசைப்படுதம்மா. எங்கள் அம்மா இன்னைய வரைக்கும் கீழே தான் தலையில் தான் படுக்கணும். ஒரு கட்டில் கூட படுக்காதுண்ணா. வேலைக்கு போயிட்டு வந்து குளிச்சு மேலுக்கெல்லாம் எங்கள் அம்மையை வலிக்கணும். நான் தான் தடவி தான் விடுவேன். எங்கள் அம்மாவுக்கு காலில் துடைக்காதான் நான் தான் விடுவேண்ணா. அதனால என் அக்காவும் வேலைக்கு போயிட்டு அப்படியே தூங்கிடுவா. நான் தான் வீட்டில் சமையலெல்லாம் நான் பண்ணுவேண்ணா. என் சமையல் பண்ண தெரியும்ண்ணா. அதனால் என்ன சொல்ல, வீடு கட்டி கொடுத்து எங்கள் அம்மாவை நல்ல ஒரு பெட்ரூம் நல்லா ஏசி போட்டு படுக்க வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கு எனக்கு. இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா பிறந்த வீட்லேயும் சரி வாடகை வீடும் சரிண்ணா, கீழே தான் படுக்கணும் இது வரைக்கும். எங்கள் அம்மா ஆசைன்னு எதுவும் ஒன்றுமே என்கிட்ட கேட்டது கிடையாதுண்ணா. ஆனால் நான் விவோ ஆயிட்டேன்னா என் அம்மா கண்டிப்பாக நான் கேட்பேண்ணா, உனக்கு என்ன ஆசை இருக்குமா சொல்லுமா, எல்லாம் நிறைவேற்றுவாம்மா. என் அக்காட்டையும் கேட்பேண்ணா. என் அக்காவும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்காங்க. 12th கூட படிக்க வைக்க முடியல, 12த்தோட நிப்பாட்டிச்சு. இப்போ அதான் நான் படிச்சுட்டு இருக்கேண்ணா. படித்து முடிச்சு என் குடும்பத்தை நல்லா பார்க்கணுண்ணா. வீட்டில் இன்னைய வரைக்கும் வண்டி கூட கிடையாதுண்ணா. நடந்தானே போவோம் எல்லாத்துக்கும். ரொம்ப இதாகும்ண்ணா.
உங்களோட அப்பாவோட ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஓ ஆஃபீஸராக வந்து மாறுவீங்க. ஸோ இப்போ நம்ம என்ன அப்படின்னா, நம்ம தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஓ ஆஃபீஸர் ஆகணுன்ற ஒரு கனவோட இருக்குது, ஒரு அதிகாரத்துக்கு போகணுன்ற ஒரு நம்பிக்கை அப்படி இருக்குது. கண்டிப்பாக இவரை வந்து அடுத்த வருஷம் Veranda Race அப்படின்றது நடத்தக்கூடிய சக்ஸஸ் மீட் அப்படின்றதுல கண்டிப்பாக ஒரு நபராக இருப்பார். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம Veranda Raceல திருநெல்வேலி பிரான்ச்சில் முழுக்க முழுக்க நீங்கள் எப்போ பாஸ் ஆகிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகே, விஓ எக்ஸாம் இருக்குல்ல, நம்ம குரூப் 4 எக்ஸாம் தான் விஓ அப்படின்ற ஒரு எக்ஸாம் இருக்குது. இந்த விஓ எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் பாஸ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம Veranda Race coaching institute திருநெல்வேலியில் உங்களுக்கு வந்து கஷ்டப்படக்கூடிய எல்லாருக்குமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதாவது இப்போ உங்களை மாதிரியே நிறைய பேர் கஷ்டப்படலாம். இந்த மாதிரி யாரெல்லாம் கஷ்டப்படுற இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்காகவே Veranda Race அப்படின்றது உதவுறதுக்கு பக்கா சப்போர்ட்டோட இருக்குது. ஸோ தம்பிக்கு வந்து நம்ம Veranda Raceல திருநெல்வேலி பிரான்ச்சில் இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டரில் முழுக்க முழுக்க விஓ எக்ஸாம் பாஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஃப்ரீ கோச்சிங் அப்படின்னு கொடுக்க போகிறோம். நம்ம திருநெல்வேலி Veranda Race போய் பார்த்து வந்துடலாமா?
ஆ இப்போ போகலாம்.
போகலாமா? சரி வாங்க போவோம். சார் தான் யார் அப்படின்னா, ரீசெண்டாக வாழை படத்தை பார்த்துட்டு நமக்கு நீயா நானா ஷோ அப்படின்னு ஒன்று கொண்டு போயிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த நீயா நானா ஷோ அப்படின்றதுல வந்து தலைவன் பேசியிருப்பார். இவர் வந்து ஆக்சுவலாக வாழை படத்தில் வரக்கூடிய ஸ்டோரி அப்படின்றது என்னவோ அதுதான் இவரோட லைஃப்மே. கிட்டத்தட்ட 6வது வகுப்புலேருந்து இப்போ இன்ன வரைக்கும் வாழை சுமந்து அவரோட படிப்பு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டு அவரோட ஃபேமிலி விஷயம் அப்படின்னு பார்த்துட்டு இப்பயும் வந்து அவருக்கான கனவு என்ன அப்படின்றது இருக்குன்னா, ஒரு விஓ ஆஃபீஸர் ஆகணுன்றது கனவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவரை வந்து நம்ம பார்த்த உடனே நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அப்போ இவர் மாதிரி நிறைய பேர் இன்னும் இருக்கிறாங்க. அதில் முதல் படியாக இவரை நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம Veranda Race திருநெல்வேலி பிரான்ச்சில் வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து ஒரு கோச்சிங் அப்படின்றது கொடுத்து வரக்கூடிய எக்ஸாம் அப்படின்றதுல ஒரு விஓ எக்ஸாம் அப்படின்றது பாஸ் பண்ண வச்சு ஒரு அரசு அதிகாரியை மாற போகிறோம். ஸோ நம்ம Veranda Raceல இருக்கக்கூடிய ஃபேமிலிஸில் இவரும் ஒரு ஃபேமிலியாக நம்மளோட வந்து ஜாயின் பண்ண போறாரு. ஒரு கிளாப் பண்ணி வரவேற்றுருங்க எல்லாரும்.
சார், இவர் தான் ராஜா சார், நம்ம திருநெல்வேலியோட கோஆர்டினேட்டர். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் இவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீர் இல்லை, அலைக்கடல் அடங்குமோ? அதிகார குரலுக்கு எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே. ஒரு பனித்துளி அலை அணைத்திடுமா?
நான் கண்டிப்பாக விவோ ஆவேன்.
வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திறந்திடுமே.